ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ நம்ம சேனலில் நாளையிலிருந்து, அதாவது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து group two test batch start ஆகுது. ஸோ ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபீஸ் பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக வந்து நம்ம இருபத்தஞ்சு டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். உங்களுக்கு ஜிகே வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நூறு கொஸ்டின் வந்து ஜென்ரல் தமிழ். ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட். இதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸோ இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிட்டு Screenshot அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் வந்து உங்களுக்கு ஸோ பேட்ச் வந்து நடக்கும். ஸோ டோட்டலாக வந்து நம்ம இருபத்தஞ்சு டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த இருபத்தஞ்சு டெஸ்ட்டுமே உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் வந்து நம்ம வந்து ஷெடியூல் பண்ணியிருக்கோம். ஸோ ஜிகேவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக் பிடிஎஃபை கிராப் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதை நீங்கள் ரெஃபரன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். பட் எப்படி இருந்தாலும் உங்கள்கிட்ட ஹார்ட் காப்பி இருக்கிறது தான் நல்லது, சரிங்களா? ஸோ நீங்கள் ஹார்ட் காப்பியை வச்சு ப்ரிப்பேர் பண்ணும்போது ஸோ அது எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வந்து படிங்க. ஸோ தமிழுக்கு நீங்கள் அவுட் சோர்சஸ் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ அதையுமே நாங்கள் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுறோம். ஸோ ப்ரிலிமினரியை பொறுத்தவரை நீங்கள் ஒரு நூற்றி ஐம்பது கொஸ்டின் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிளியர் ஆகும். ஸோ குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கு ஜென்ரல் தமிழ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஒரு அட்வான்டேஜ். ஸோ நீங்கள் ஜிகேல அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஸோ கண்டிப்பாக வந்து மெயின்ஸையே நம்மளால் கிளியர் பண்ண முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ப்ரிலிமினரி கிளியர் பண்ணுறதுக்கான ஸோ வழி என்ன அப்படின்றத பார்த்து ஸோ அந்த பேட்சை வந்து கரெக்டாக நீங்கள் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம கனெக்ட் பண்ணுற கடைசி பேட்ச். ஸோ அதனால ஸோ நாளைக்கு லாஸ்ட் டே அப்படின்றதால நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணாமல் இன்றைக்கே வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.